நீரின்றி வெற்றி இல்லை, நீரிருக்க தோல்வி இல்லை. சகாயமாதாவே, எங்கள் பாதுகாவலியே, நன்றி நன்றி அம்மா, உம் கரம் எம்மை காக்கும் அம்மா.
கிறிஸ்துவில் பிரியமான எனதருமை சகோதர சகோதரிகளே, சகாய அன்னையின் பக்தர்களே, உங்களை நான் இந்த சின்ன திரையிலே சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி கொள்ளுகிறேன். கிறிஸ்துவர்களின் சகாய அன்னை நவநாளை கொண்டாடி கொண்டிருக்கிற நாம், Don Bosco தன்னுடைய வாழ்க்கையிலே இந்த அன்னையின் பெயரிலே பல புதுமைகளை அவர் நிகழ்த்தியிருக்கிறார். அவர் ஜெபம் செய்தார். சகாய் அன்னை தான் எல்லா புதுமைகளையும் தன்னுடைய வாழ்க்கையிலே அவர் நிகழ்த்தி காண்பித்தார். வரலாறு பலரை படைக்கும், ஆனால் வரலாற்றை ஒரு சிலர் தான் படைப்பார்கள். அந்த வரிசையிலே Don Bosco முன்னிலை வகிக்கின்றார் என்று சொன்னால் அது மிகையாகாது. சகாயனின் மீது பக்தி வையுங்கள், புதுமைகளை காண்பீர்கள் என்று கார்டினல் கலீரோ அவர்களுக்கு Don Bosco அறிவுரை புகட்டினார். காரணம், நிறைய பிரச்சனைகள் இருக்கிறது, நிறைய துன்பங்கள் இருக்கிறது, இக்கட்டான சூழல்கள் இருக்கிறது. இந்த விதத்தில் எப்படி நாம் பணியை செய்ய முடியும் என்று கேட்ட பொழுது, உங்களால் முடிந்ததை நீங்கள் செய்யுங்கள், சகாய் அன்னை அதை முடித்து வைப்பாள் என்று Don Bosco கலீரோ அவர்களுக்கு மிகச் சிறப்பாக எடுத்துரைத்தார். எனவே அன்புக்குரியவர்களே, ஒரு சில நிகழ்வுகளை இந்த நேரத்தில் நான் பகிர்ந்து கொள்ளும் பொழுது, Don Bosco எவ்வளவு தாட்சியோடு இருந்தார் என்று சொன்னால், அவர் செய்த புதுமைகள் அனைத்தும் அன்னைக்கே உரியவை என்று அவர் அதிகமாக ஆழமாக நம்பிக்கை வைத்தார். 1869ஆம் ஆண்டு Don Bosco லான்சோ என்ற சலீசிய இல்லத்திற்கு போகிறார். அந்த இடத்திலே 7 மாணவர்கள் அம்மை நோயால் பாதிக்கப்பட்டிருந்தார்கள். உடனே அந்த மாணவர்களே விரும்பி அந்த இல்லத்தந்தையை நோக்கி, Don Bosco இங்கே வருகை தந்திருக்கிறார், எனவே அவரை அழைத்து வாருங்கள், நாங்கள் குணமடைய வேண்டும் என்று நம்பிக்கையோடு அவர்கள் சொன்ன பொழுது, அந்த இல்லத்தந்தை Don Boscoவை அந்த அறைக்கு அழைத்து வந்த பொழுது மாணவர்கள் எல்லோரும் ஆரவாரம் சொல்லி Don Boscoவை அந்த அறைக்குள் வரவழைத்தார்கள். Don Boscoவை எங்களை காப்பாற்றும், நாங்கள் அம்மை நோயால் பீடிக்கப்பட்டிருக்கின்றோம், எங்களை குணப்படுத்தும் என்று சொன்ன பொழுது Don Bosco மாணவரிடத்தில் சொல்லுகிறார், நாம் அனைவரும் சேர்ந்து அன்னையை நோக்கி ஜெபிப்போம் என்று சொல்லி அருள் நிறைந்த மரி என்ற ஜெபத்தை அவர் சொல்ல வைத்தார். மாணவர்கள் அனைவரும் விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் ஆழ்ந்த உறுதியோடும் அந்த ஜெபத்தை ஜெபித்த பொழுது Don Bosco அவர்களை ஆசீர்வதித்து உடனடியாக அந்த மாணவர்கள் அனைவரும் பூரண சுகம் பெற்று அவர்கள் தங்களுடைய அந்த உடைகளை மாற்று உடைகளை மாற்றி அவர்கள் புதிய ஆடைகளை அணிந்து கொண்டார்கள். ஆனால் அதில் ஒரு மாணவன் மட்டும் அந்த அம்மை நோயினால் அதிலிருந்து விடுபடவில்லை. காரணம், அவனுக்கு விசுவாசம் இல்லை, நம்பிக்கை இல்லை, எனவே அவன் குணமடையவில்லை என்பது அருமையான விதத்தில் இந்த நிகழ்வு நமக்கு சொல்லுகிறது.
எனவே அன்புக்குரியவர்களே, தொன்போஸ்கோனுடைய வாழ்க்கையிலே ஒவ்வொரு நாளும் அவர் சொல்லுவார், என்னுடைய புதுமைகள் அனைத்தும் அன்னையினால் கண்டிப்பாக பரிந்துரை செய்யப்பட்டவை என்பதை ஆழமாக அழுத்தம் திருத்தமாக தொன்போஸ்கோ சொல்லுவது உண்டு, கூறுவது உண்டு. அதே போல ஃபாதர் ஜேக்கமெல்லி என்பவர் மூளை காய்ச்சலால் அவர் பாதிக்கப்பட்டிருந்தார். அந்த நேரத்திலே அவருடைய சகோதரி தொன்போஸ்கோவை அணுகி, தொன்போஸ்கோவே, என்னுடைய சகோதரன் இப்படியாக நோயினால் பீடிக்கப்பட்டிருக்கிறார், நீங்கள் தயவு செய்து உங்களுடைய ஸ்கல் கேப், உங்களுடைய அந்த பரேட்டா என்று சொல்லுகின்ற அந்த தொப்பியை எனக்கு கொடுங்கள், ஆசீர்வதித்து கொடுங்கள், என்னுடைய சகோதரனை தலையிலே நான் அதை வைத்து கண்டிப்பாக உங்களால் அதை குணம் பெற செய்ய முடியும் என்று சொல்லி அந்த ஸ்கல் கேப்பை, அந்த பரேட்டா என்ற தொப்பியை அந்த சகோதரி எடுத்து சென்று தன்னுடைய சகோதரரிடத்தில் அந்த தலையில் வைத்தவுடனே அற்புத விதமாக அவருடைய நோயானது நீங்க பெற்றது என்பது குறிப்பிடத்தக்கதாக இந்த நேரத்திலே நாம் அனைவரும் சிந்தித்து பார்க்கிறோம். எனவே அன்புக்குரியவர்களே, சகாய அன்னையின் நவநாளை கொண்டாடி கொண்டிருக்கின்ற நாம் நம்முடைய வாழ்க்கையில் ஏற்படுகின்ற தாக்கங்கள், ஏமாற்றங்கள், இடர்பாடுகள், மன உளைச்சல்கள் எல்லாவற்றையும் நாம் இந்த சகாயனின் பாதத்திலே ஒப்படைத்தோம் என்று சொன்னால் கண்டிப்பாக அவள் தன்னுடைய மகனிடத்திலே பரிந்து பேசி கானா ஒரு திருமணத்திலே எவ்வாறு அவள் அந்த அவலனை போக்கினாளோ அதே போல உங்களுடைய வாழ்க்கையிலும் என்னுடைய வாழ்க்கையிலும் இந்த சகாய அன்னை பரிந்து பேசுவாள். நம்முடைய கிறிஸ்துவ வாழ்வு சிறப்பாக முனைப்புடன் செயல்படுவதற்கு புதுமைகள் கண்டிப்பாக நம்முடைய வாழ்க்கையில் நடைபெறும் என்ற விசுவாசத்தோடு கிறிஸ்துவ வாழ்க்கையை நாம் தொடங்குவோம்.
நன்றி நன்றி அம்மா, உம் கரம் எம்மை காக்கும் அம்மா.